டேய் மச்சான், கரெக்டாக தானே போயிட்டு இருக்கேன்?
ஐயோ கேட்டுட்டான்டா. ஈரு நான் சமாளிச்சுக்கிறேன், ஃப்ரீயாக விடுறா மச்சான். கரெக்டாக தான் மச்சான் போயிட்டுருக்க.
ஆ சரிடா, ஓகே.
டேய் மச்சான், அஸ்வின் ஃபோன் பண்ணுறான்டா.
அட்டன் பண்ணி என்னன்னு கேளுடா என்ன.
ஹலோ சொல்கிறா. இங்கே எல்லா பிரச்சனையும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, நாங்கள் பேசிட்டு வந்துட்டோம்டா. என்னடா சொல்கிற, அதுக்குள்ளே பேசி முடிச்சிட்டிங்களா? நாங்கள் வர்றதுக்குள்ள? என்னடா சொல்கிற, வந்துட்டு இருக்கீங்களா? ஆமாண்டா மச்சான். உங்களை யாருடா வர சொன்னது? என்னடா மச்சான் பொசுக்குன்னு இப்படி கேட்டேன்? நீ இருக்கிற கோவத்துக்கு அவனை கொன்னுடுவேன்னு நினச்சோண்டா. ஏன்டா நினைக்க மாட்டேன், நீ எல்லாமே நினைப்ப. சரிடா மச்சான், லொக்கேஷன் சென்ட் பண்ணு. டேய் மச்சான், அவன் வீட்டில் இருந்து கொஞ்சம் தள்ளி தான்டா ஹோட்டல் இருக்கு. ஹோட்டல் நேம் கூட. டேய் மச்சான், நீ லொக்கேஷன் சென்ட் பண்ண, அவன் வீடே எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஏன்டா? டேய் மச்சான் சீக்கிரம் சென்ட் பண்ணுறா. அப்புறம் எப்படா வந்துட்டு இருக்கீங்க? அவனுடைய ஊர் பேர் மட்டும்தான் தெரியும், அதை வச்சு தான் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கேன்டா ரெண்டு பேர்த்தையும். டேய் ஏன்டா, உங்கெல்லாம் நினச்சா எனக்கு சிரிப்பாக இருக்குடா மச்சான். டேய் நீ லொக்கேஷன் மட்டும் சென்ட் பண்ணு, வந்து உன்னை பார்த்துக்கிறேன். ஆ சென்ட் பண்ணுறேன்டா. என்கிட்ட கால் பண்ணியாச்சும் கேட்டிருக்கலாம்லடா லொக்கேஷன் சென்ட் பண்ண சொல்லியா? இல்லைடா மச்சான், ரெண்டு பேருமே ஃபோன் கொண்டுட்டு வரல. ஒருத்தன் மட்டும்தான் ஃபோன் கொண்டுட்டு வந்தான், அந்த ஃபோன்லேயும் பேலன்ஸ் இல்லை. ஏண்டா ஒரு ரீசார்ஜ் கடையில் போய் ரீசார்ஜ் பண்ண மாட்டீங்களாடா? அது கூட யாராவது சொல்லணுமா உங்களுக்கு? டே மச்சான், இதை நான் மறந்தேட்டேன்டா.
ஃபோன் கட் பண்ணுடா, அப்போ இருக்குடா அவங்க ரெண்டு பேத்துக்கும்.
உங்க ரெண்டு பேத்துக்கு தான் எப்பயுமே மூளையே ஒர்க் ஆகாது. சிவா நல்லா தான்டா யோசிப்பான், அவனுக்கு என்னடா ஆச்சு? டேய் சிவா தான்டா கார் ஓட்டிட்டு வரான். நீங்க ரெண்டு பேரும் ஜாலியாக வந்துட்டு இருக்கீங்க, பாவம்டா அவன். சரி ஓகே, நான் லொக்கேஷன் சென்ட் பண்ணுறேன், அங்கே வந்துருங்க. ஆ ஓகேடா, சென்ட் பண்ணுறா. ஆ ஓகே ஓகே, சென்ட் பண்ணுறேன், கட் பண்ணு. ஆ ஓகேடா மச்சான், பாய். டேய் மச்சான், இந்த வியூ பாயிண்ட் நல்லா இருக்குல்லடா. ஆமாண்டா மச்சான், சூப்பராக இருக்குடா. இங்கே நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமாடா? இல்லைடா மச்சான் வேண்டாம், லேட் ஆயிடுச்சுல்ல.
ஏய் இங்க பாருங்க ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம், நடிச்சதெல்லாம் போதும், இங்க பாருங்க.
சொல்லுடா மச்சான், என்ன விஷயம்?
அவனை கூப்பிடு.
டேய் மச்சான், எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்டா. உனக்கு பார் லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து போங்க. இங்கே எவ்வளோ அழகாக இருக்கு. ஒரு கவிஞனை ஃபஸ்ட்டு ரசிக்க விடுங்கடா.
எனக்கு ஒன்று புரியல, அங்க என்ன இருக்குன்னு நீ பார்த்துட்டு வந்துட்டு இருக்க? வெறும் பில்டிங் மட்டும்தான் இருக்குது, உனக்கு அது வியூ பாயிண்டா?
டேய் மச்சான், இதில் என்னடா இருக்கு? ஃப்ரெண்ட்ஸுக்காக என்னென்னமோ பண்ணுறாங்க, நீ இதை பண்ண மாட்டியாடா?
நான் ஒன்றும் பொண்டாட்டி இல்லை, இவ்வளோ கிட்ட தான் வந்து என்கிட்ட பேசணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, தள்ளி போடா போடா. உனக்கு என்னடா சிரிப்பு? இனிமேல் நான் கார் ஓட்டல, நீங்க ரெண்டு பேர் மட்டும் கார் ஓட்டிட்டு வாங்க.
ஆ சரிடா மச்சான், நான் பார்த்துக்கிறேன்டா.
சரி வந்து டிரைவ் பண்ணு, நான் போறேன்.
ஓகேடா மச்சான், நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
ஆமாம், இப்போ எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்க? இவ்வளோ இருட்டாக இருக்கு.
ஒரு காரணமாக தான்.
அப்படி என்ன ரீசன் சொல்லலாமே.
அதுக்காக தானே கூட்டிகிட்டே வந்திருக்கேன், சொல்லாம விடுவேனா? இப்போ ஓகேவா நீ?
இல்லை.
சரி, அதையே நினச்சி ஃபீல் பண்ணாத, ஓகேவா? அவங்க எவ்வளோ பண்ணா என்ன, இப்போ நான் உன் கூட தானே இருக்கேன், அது போதாதா உனக்கு?
இருந்தாலும் இந்த 3 வருஷம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா?
அப்புறம் நான் மட்டும் என்ன ஜாலியாக இருந்தேன் நினச்சிட்டு இருக்கியா லூசு?
நீ இருந்திருப்ப ஜாலியா.
ஆஹா, சரி சரி, நீயே நினச்சிக்கோ அப்படியே.
சரி, ஏன் இங்கே கூட்டிகிட்டு வந்த அதை சொல்லு. வள வளன்னு பேசிகிட்டு இருக்க.
நீ அன்னைக்கு என்ன சொன்ன என்கிட்ட?
என்ன சொன்ன தெரியல. நான் நிறையா சொல்லியிருக்கேன், அதில் என்ன?
அதில் ஒரு விஷயத்த இன்னைக்கு பண்ணிடலான் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
என்னது புரியல எனக்கு.
ஒரு நிமிஷம் கண்ணை மூடினா சொல்லுவேன்.
கண்ணெல்லாம் உன்னை நம்பியெல்லாம் மூட முடியாது.
ஐயோ தாயே, உன்னெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன் சரியா?
ஆ, நீ சொன்னா நான் நம்பிடணும். என்ன லுக்கு?
ஒன்றும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஏய், எங்கே தனியாக விட்டுட்டு போற?
அங்கே அப்படியே ஒரு நிமிஷம் நில்லு, நான் வரேன், எனக்கு ஒரு வேலை சின்னதாக.
ஆ, எனக்கு பயமாக இருக்கு, கூட்டிகிட்டு போ.
ஏய் ரெஸ்ட் ரூம் போகிறேன்டி, வெயிட் பண்ணுடி, வரேன்.
என்னது? ஐயோ, தனியாக விட்டுட்டு போயிட்டானே. எவ்வளோ அழகாக இருக்கு. டேய் ஃப்ராடு, இது உன்னோட வேலையா? கீர்த்தி, என் கூட ஒரு நிமிஷம் வாங்க. எதுக்கு கூப்பிட்றீங்க? ஒரு நிமிஷம் எங்கள் கூட வாங்க சொல்கிறோம். ஆ, okay okay.
டெக்கரேஷன்லாம் சூப்பராக இருக்குடா.
ஆமாண்டா மச்சான், நல்லா இருக்குடா.
என்னம்மா யோசிச்சிருக்கான்.
அப்புறம் என்னடா மச்சான், உன்ன மாதிரிடா யோசிப்பான்?
சரிடா மச்சான், என்ன மாதிரிலாம் யோசிக்க என்ன அஸ்வினுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைடா.
யாரு அவனுக்கா?
ஆமாண்டா மச்சான்.
சரிடா மச்சான், எங்கடா இந்த பையனை காணோம்?
எந்த பையன்? சூர்யாவா?
அவன் தான்டா, எங்கடா?
அதான் நைட் ஆயிடுச்சு இல்லை, இனிமேல் அவனுடைய ஒய்ஃபை தேட ஆரம்பிச்சிருவான்ல, அதான் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கான்.
அடப்பாவி, நீ எப்போ அனுக்கிட்ட சொல்லலாம்னு ஐடியா வச்சிருக்க?
இல்லடா மச்சான், இப்போவே சொல்லிட்டான் அவன் என்ன கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுவா. அதான் இன்னும் கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன்டா.
டேய் மச்சான், நீலாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லடா, எங்கேயோ போயிட்டடா. அவன் அவன் லவ் சொன்னா அக்செப்ட் பண்ணுவாளா பண்ண மாட்டாளான்ற ஒரு பயம் இருக்கும். ஆனா நீ என்னடா சொல்லிட்டு இருக்க பைத்தியக்காரா?
மச்சான் அவன் யானுடா, அதெல்லாம் ஓகே சொல்லிடுவா. ஓகே சொல்லாமையா என்ன டெய்லியும் பார்த்துட்டு இருக்கான், சேட் பண்ணுறான்.
இப்படியே நினைச்சுக்கிட்டே இரு, நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா. சீக்கிரம் சொல்லி தொலையேண்டா.
சரிடா மச்சான், பார்க்கலாம் பார்க்கலாம். சரிடா மச்சான், நீ எப்போ கமிட்டட் ஆகலான்னு பிளான் பண்ணியிருக்க?
நமக்கெல்லாம் அந்த கதையே ஆகாது.
ஹோ சரி சரி, நாங்களும் பார்க்குறோமே.
பாருடா. டேய் மச்சான், அங்க பாரு, வேற சீன் நடக்க போகுது.
இதோ பார்க்குறேன்.
இப்போ எதுக்கு கண்ணை கட்டுறீங்க? இருட்டாக இருக்குது எனக்கு. மேம், அதுக்காக தான் மேம் கட்டுறது. மேம், இந்த ஃப்ளவர் வாங்கிக்கோங்க. ஆ, ஓகே மேம். இப்போ ஐஸ் ஓப்பன் பண்ணுங்க.
உயிரே உயிர் நீதான் என்றால் உடனே வருவாய்.
ஹோய் குல்ஃபி, I love you D. இப்போ நீ எதுவும் பேசக்கூடாது, ஃபஸ்ட்டு நான் தான் பேசணும். நான் உனக்கு எந்த ப்ராமிஸும் இப்போ பண்ண போகிறதெல்லாம் கிடையாது. இந்த 3 வருஷம் தான் புரிஞ்சுது நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன் அப்படின்னு. உன்னை நான் திரும்பவும் என் லைஃப்பில் மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் லைஃப் லாங் நாம் ரெண்டு பேரும் இப்படியே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் இல்லாமல் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னு அது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த கஷ்டத்தில் நான் உன் கூட இருந்து உன் பக்கத்தில் இல்லாமல் தான் போயிருக்கேனே தவிர உன் கஷ்டத்தில் எப்பயுமே தூரமாக இருந்தாவது உன் கூட இருந்திருக்கேன். இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நான் உன் கூட மட்டும்தான் இருப்பேன். நீ என்னை விட்டு எவ்வளோ தூரமாக போனாலும் நிழல் போலவே நானும் உன் கூடவே தான் இருப்பேன். I love you D பொண்டாட்டி. என்னோட இந்த காதலை நீ ஏற்றுப்பியா?
I love you too Ashwin. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை இப்போ. அப்போ எனக்கு நீ டைவர்ஸ் தரமாட்டியா?
அடியே மக்கு பொண்டாட்டி, அது எப்படி உன்னை அவ்வளோ அசால்ட்டாக நான் விட்டுருவேனா? அதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணது? அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
உண்மையாவா?
ஏதாவது லவ்வாக பேசுவேன்னு பார்த்தா டைவர்ஸ் கொடுக்க மாட்டியான்னு கேட்குறேன்.
உண்மையாக கொடுக்க மாட்டே தானே?
கொடுக்க மாட்டேன்டி. என்ன ஏதாவது சொல்லணுமா?
ஆமாம் சொல்லணும்.
என்ன சொல்லு?
நான் இப்போ பிரீத்தியை பார்க்கணும்.
அடியே, இது உனக்கே ஓவரா இல்லையாடி? உனக்காக நான் எவ்வளோ பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருக்கேன், பிரீத்தியை பார்க்கணுமா? நீ பண்ணுறது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்லை?
இல்லை.
நம்ம வீட்டுக்கு போகலாமா இல்லை ஊருக்கு போகலாமா?
வீட்டுக்கு போகலாம்.
அப்போது
என்ன?
ஒன்றும் இல்லை.
டேய் நீ எதுக்குடா வெக்கப்பட்டு நின்னுட்டு இருக்க?
டேய் மச்சான், இது பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்குடா.
டேய் அவனை ஃபர்ஸ்ட் கூப்பிடுறான்.
டேய் மச்சான், அவங்களே இப்போ தாண்டா சேர்ந்துருக்காங்க, அவங்கள ஏன்டா டிஸ்டர்ப் பண்ணணும்? நாமளே போயிடலாம்டா.
வந்தனா உன்னை சாவடிச்சிருவேன். ஒழுங்கா அவனை கூப்பிடுற சொல்லிட்டேன்.
போடா, நான்லாம் கூப்பிடவே மாட்டேன் தெரியுமா, எனக்கு ஒரே ஷையாக இருக்குடா.
டேய் நீ என்ன வேணாலும் பண்ணுடா, தயவு செஞ்சு வெக்கம் மட்டும் படாதடா, என்னால பொறுத்துக்கவே முடியல.
டேய் மச்சான், உனக்கு பொறாமடா, நான் அழகா வைக்கப்படுறேனே.
டேய் ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட சொல்லி நிறுத்த சொல்லுடா. டேய் அஸ்வின் நீங்க பாரு ஒரு நிமிஷம்.
ஏன்டா நான் வந்ததெல்லாம் பார்த்துட்டேன்.
அப்புறமும் ஏன்டா இப்படி?
டேய் நானே இப்போதான்டா என் பொண்டாட்டி கிட்ட பேசுகிறேன். ப்ளீஸ்டா இங்கேருந்து 2 பேரும் ஓடிருங்க, இல்லைன்னா நாளைக்கு வந்து ஆஃபீஸில் 2 பேர்த்தையும் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இப்போதான்டா பேசவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், போயிருங்கடா.
டேய் சக்தி ஒழுங்கா வந்துரு. உங்களுக்குலாம் நாளைக்கு ஆஃபீஸ்ல வந்து இருக்குடா. இந்த சூர்யா எங்க போயிட்டான்னு வேற தெரியல, போய் அவனை வேற பார்க்கணும்.
டேய் மச்சான், நீ கண்டினியூ பண்ணுடா, பாய்டா. ஃபஸ்ட்டு இடத்த விட்டு காலி பண்ணுடா. போயிட்டாங்க. இப்போ வச்சோம் நீ என்ன மாமான்னு சொல்லுவியா?
அதெல்லாம் சொல்லவே மாட்டேன்.
ஏய் ப்ளீஸ், நான் எவ்வளோ டைம் கேட்குறேன்.
அதான் அவங்க முறை பொண்ணு கூப்பிட்றாள், அது போதாதா உனக்கு?
அதெல்லாம் வேற, இது வேற.
என்ன?
ஃபஸ்ட்டு நீ சொல்லு, அப்புறம் சொல்கிறேன் என்னான்னு.
நீ சொல்லு, அப்புறம் நான் சொல்கிறேன்.
எனக்கு முட்டி போட்டுகிட்டே இருக்க கால் வலிக்குது, நம்ம இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி போகலாமா?
நோ, எதாக இருந்தாலும் இங்கேருந்து தான் சொல்லணும்.
அடியே கால் வலிக்குதுடி, நீயும் வேற வந்து சாஞ்சு நிற்கிற, ரொம்ப வலிக்குது.
இப்போ ஓகேவா?
நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?
ஏன் பயந்த மாதிரியே இருக்க?
இல்லையே, நல்லா தான் இருக்கேன்.
எனக்கு என்னமோ பயந்து போன மாதிரியே இருக்கு.
அப்படியெல்லாம் இல்லை. சரி, டைம் ஆயிடுச்சுல, போகலாம்.
அதெல்லாம் முடியாது, இன்னும் டைம் இருக்கு.
அஸ்வின்.
சொல்லுடி, ஏன்?
எனக்கு இது கனவு மாதிரி இருக்கு.
வேணா செக் பண்ணி பார்த்துடலாமா நிஜமா கனவான்னு?
இல்லை, இப்படியே இருக்கலாம். கனவாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஹோ அடி.
நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் தெரியுமா?
நானும் தான் சந்தோஷமா இருக்கேன். உனக்கு இருந்த குற்ற உணர்ச்சியெல்லாம் போயிடுச்சா?
அதெல்லாம் போகாது.
நான் வேணா போக வைக்கவா?
அதுக்கு நீ தப்பு தான் பண்ணணும்.
அடியே, வேற யார்கிட்ட இல்லை, அந்த தப்பு உன்கிட்ட பண்ணலாமா?
ஆ, அதுக்கெல்லாம் டைம் இருக்கு.
என்ன நீ இப்படி சொல்லிட்ட? நான் எவ்வளோ எதிர்பார்ப்போட இருந்தேன்.
அதெல்லாம் இப்போ கிடையாது.
வேற எப்போ?
அதை நான் சொல்ல மாட்டேன்.
சரி ஓகே, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தானே.
ஆ சரி சரி.
ஏய், தும்பல் வர மாதிரி இருக்கு, எடு.
மழை துளி தொட்ட இடம் நீ தீண்ட, நினைக்கையில் உள்ளூர கல்லூருதே. தென்மேற்கு பருவ.
போகலாம் அஸ்வின் வீட்டுக்கு.
இப்போவே போகணுமா?
ஆமாம்.
சரி ஓகே, போகலாம்.